இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாத எரிச்சலை ஒரு ஐந்தே நிமிடத்தில் எப்படி வந்து சரி செய்கிறது, இந்த பாத எரிச்சல் வந்து ஏன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாத எரிச்சல்லேருந்து நம்ம வந்து விடுபடலாம். இந்த பாத எரிச்சல் வந்து குறிப்பாக ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டோம்னா, அதிகப்படியான உஷ்ணம். இந்த அதிகப்படியான உஷ்ணம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த கை கால் எரிச்சல் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். பொதுவாக வந்து அதிகப்படியான வெயிலில் நம்ம அலையிறனால இந்த பாத எரிச்சல் வந்து ஏற்படுது. குறிப்பாக வந்து தண்ணி நம்ம அதிகமாக குடிக்கலைன்னா நம்ம உடம்புல அதிகப்படியான வேர்வை வந்து சுரக்கும். அப்போ வந்து உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ நம்ம அதிகப்படியான தண்ணி குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பாத எரிச்சல் சரியாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது ஒரு காரணம். தண்ணி குடித்தோம்னா நம்ம வந்து ஓரளவு நம்ம வெப்பத்தை வந்து நம்ம தணிக்க முடியுமே தவிர இதன் மூலமாக நம்ம பாத எரிச்சலை நம்ம சரி பண்ண முடியாது. அதுக்கான வழிகள் என்ன? ஒரே அஞ்சே நிமிஷத்தில் இந்த பாத எரிச்சல் சரியாகணும். அப்படி என்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா மொத்தம் மூணு வழி இருக்குது. இந்த மூணு வழியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மொதல் வழி என்ன அப்படின்னா, உங்களுக்கு பாத எரிச்சல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இரவு நேரங்களில் தான் அதிகமாக இருக்கும். நம்மளால் தூங்கவே முடியாது. ஏன்னா இந்த பாத எரிச்சல் வந்து அந்தளவுக்கு ஒரு வேதனை அளிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு குளிர்ந்த நீரை வந்து ஒரு அழகான பக்கெட்டை எடுத்துக்கங்க. குளிர்ந்த நீரை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த தொட்டியில் ஓரளவு குளிர்ந்த நீரை ஊற்றுங்க. ஊற்றுன அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் இரண்டு கால்களையும் அதில் உள்ளே வைங்க. வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு அந்த கால்களை எடுத்துருங்க. திருப்பி அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அந்த கால்களை எடுங்க. இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சி ஒரு ஐந்து நிமிடத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிறத நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தூங்கும் போது என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டுகளில் கிடைக்கக்கூடிய பாவக்காய் செடியாக இருந்தாலும் சரி காயாக இருந்தாலும் சரி ரெண்டுமே எடுத்துக்கலாம். செடியாக இருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பாவ இலையை வந்து நல்லா அரைச்சிட்டு வச்சுங்க. அதே மாதிரி பாவக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, பாவக்காய் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிங்க. இப்போ வந்து செடியை அந்த இலையை அரைச்சிட்டிங்க, பாவக்காய் இலையை அரைச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கா கால்களில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. எந்த இடத்துல ரொம்ப எரிச்சல் இருக்கோ விரல்ல வந்து ஃபுல்லாகவே பாதம் வரை ஃபுல்லாக பாதம் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே சமயத்தில் பாவக்காய் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாவக்காய் வந்து நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்கன்னா அந்த எந்த இடங்களில் பாத எரிச்சல் அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் தேய்ச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். மூணாவது வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் கிடைக்கக்கூடிய மருதாணி இலை. இந்த மருதாணி இலையை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கால்களில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை பழத்தை இழுத்து அதை ரெண்டு துண்டாக வெட்டி அந்த எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்ட அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மருதாணியை வந்து கால் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு ஐந்தே நிமிடத்தில் உங்களுக்கு வந்து அந்த பாத எரிச்சல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எரிச்சலாக இருக்கோ அதுலேருந்து படிப்படியாக குறையிறத உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக அந்த மூணு டிப்ஸும் உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். Thank you.